Praise Lord, praise Lord. அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் குடும்பங்களையும் தேவன் அளவில்லாம ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு நாளும் அவருடைய சுத்த கிருபை நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும். இன்று உங்களோட தியானத்துக்காக பகிர்ந்து கொண்ட தலைப்பு, இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். ஏசாயா நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்கள். யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேல் சந்ததியில் மீதியா இருக்கிற சகல ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். உங்கள் முதிர் வயது மட்டும் நான் அப்படி செய்வேன், நரவயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். ஆமென். எவ்வளவு ஒரு ஆழ்ந்த கருத்துக்கள் கொண்ட ஒரு ஜீவனுள்ள வார்த்தைகள் பாருங்கள். முதலாவது, எனக்கு செவி கொடுங்கள். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல், தாயின் வயிற்றில் தோன்றின முதல் உங்களை ஏந்தி, நம்ம தாயின் வயிற்றில் தோன்றின முதல் நம்மளை ஏந்தின ஒரு ஜீவனுள்ள தேவன் அவர். ஒரு தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் நம்மளை தாங்கின தேவன் அவர். முதிர் வயது மட்டும் நான் அப்படி செய்வேன், நரவயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் உங்களை ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். ஆமென். எல்லா சூழ்நிலையிலும் தேவன் நம் பிறந்த அந்த நாள் முதல், உற்பத்தியானது முதல், தோன்றின நாள் முதல் நம் மரணம் வரைந்தும் நம்மளை அவர் ஏந்துகிற தேவனாக, சுமக்கிற தேவனாக, தப்புவிக்கிற தேவனாக இருக்கிறார்.
உதாரணத்துக்கு நம் மோசேயை எடுத்துக்கொள்ளலாம். நாற்பது வருஷம் நைல் நதியில் விட்ட பிறகும் அரண்மனையில் வாழ்ந்த வாழ்க்கையிலும், நம் மாமனார் வீட்டில் ஆடுகள் மேய்த்த அந்த நாற்பது வருஷம் அமைதியாக இருந்த நாட்களிலும், நாற்பது வருஷம் இஸ்ரேல் மக்களை அடிமைத்திலிருந்து விடுவித்த அந்த நாட்கள் முதல் கொண்டு நூத்தி இருபது வருடங்கள் தேவன் கர்த்தர் மோசே அருமையாக அவர் ஏந்தி சுமத்து வழிநட தப்புவித்த தேவனா இருக்கிறார். நூத்தி இருபது வயது மோசேக்கு கண்கள் இருள் அடையவும் இல்லை, பலன் குறைவும் இல்லை. அன்பான சகோதர சகோதரிகளே, அவர் ஏந்துகிற தேவனா இருக்கிறார், சுமக்கிற தேவனா இருக்கிறார், தப்புவிக்கிற தேவனா இருக்கிறார். எல்லா சூழ்நிலையிலும் அவர் ஏந்துகிற தேவனா இருக்கிறார். எல்லா போராட்டத்திலையும் நம்மளை ஏந்துகிற தேவனா இருக்கிறார். எல்லா வேதனையிலும் துக்கத்திலும் உபத்திலும் சுமக்கிற தேவனா இருக்கிறார். எல்லா சத்ருவின் சூழ்ச்சிகளிலும் மனிதனுடைய சூழ்ச்சிகளிலும் நம்மளை தப்பி வைக்கிற தேவனா இருக்கிறார். அந்த உலகத்தின் எல்லா காரியங்களிலும் நம்மளை தப்பி வைக்கிற தேவனா இருக்கிறார். நரவயது மட்டும் நம்மளை தாங்குகிற தேவனா இருக்கிறார். முதிர் வயது வரைக்கும் நம்ம நடத்துகிற தேவனா இருக்கிறார். அப்படிதான் செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், சுமப்பேன், நான் தப்புவிப்பேன். அன்பான சகோதர சகோதரிகளே, அவர் ஜீவனுள்ள தேவன். அவர் நீங்க நெருக்கத்தில் போய் கொண்டிருக்கலாம், ஒரு துக்கமான சூழ்நிலை போய் கொண்டிருக்கலாம், துன்பத்தின் பாதையில் போய் கொண்டிருக்கலாம், பண கஷ்டத்தில் போய் கொண்டிருக்கலாம், இழப்பின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். எவ்வளோ நெருக்கமான சூழ்நிலை இருந்தா கூட கர்த்தர் ஏந்துகிற தேவனா இருக்கிறார். அவர் சுமக்குகிற தேவனா இருக்கிறார். நான் தப்புவிக்கிற தேவனா இருக்கிறார். ஏசாயா நாற்பத்தி மூணு ரெண்டு வசனப்படி, நீ தண்ணீர் நடக்கும் போது நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நீ ஆறுகளை கடக்கும் போது அவை உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்னி நடக்கும் போது வேகாதிருப்பாய், அக்னி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. ஆமென். எல்லா சூழ்நிலையிலும் நம்மோடு கூட இருக்கிற தேவன் அவர். எதை குறித்தும் சோர்ந்து போகாதீங்க. போராட்டம் இருக்கும், வேதனை இருக்கும், துக்கம் இருக்கும், நம்மளை ஏந்துகிற தேவன் இருக்கிறார். அந்த உலகத்தில் மனிதர்கள் ஏந்த முடியாது. புறம் கூறுவார்கள், முதுகுக்கு முன்னாடி தான் புறம் கூறுவார்கள், நம்மளை அழிக்க நினைப்பார்கள். ஆனால் கர்த்தர் எல்லா சூழ்நிலையிலும் நம்மளை ஏந்தி சுமக்கிற தேவனா இருக்கிறார். ஒரு தாயை போல அவர் தேற்றுகிற தேவனா இருக்கிறார். ஒரு தந்தையை போல ஆற்றுகிற தேவனா இருக்கிறார். ஒரு தோழன் போல புரிந்து கொண்ட ஒரு ஜீவனுள்ள தேவன் அவர். நம்ம நடத்துகிற தேவன் அவர். ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினஞ்சு பதினாறு வசனப்படி, தாயின் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாலோ, அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இதோ உன் மதில்கள் எப்போதும் எனக்கு முன்பாக இருக்கிறது.
அவர் உள்ளங்கையில் வரைந்திருக்கிறார். இதோ என் உள்ளங்கையில் வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் எனக்கு முன்பாக இருக்கிறது. ஆமென். எதை குறித்தும் சோர்ந்து போகாதீங்க பிரியமானவர்களே. அவர் இன்று ஏந்துகிற தேவனா இருக்கிறார். அவர் சுமக்கிற தேவனா இருக்கிறார். தப்புவிக்கிற தேவனா இருக்கிறார். எல்லாம் வியாதிகளும் குணமாகும். எல்லா போராட்டங்களும் நீங்கும். நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போகும், நிச்சயமாக ஒழிந்து போகும். விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இருங்க. செவி கொடுங்கள், வார்த்தைக்கு செவி கொடுங்கள், வார்த்தைக்கு நடுங்குங்கள். விசுவாசத்தோடு பயத்தோடு தேவ சமூகத்தில் காத்திருங்கள். அப்போது அவர் ஏந்துகிற தேவன், சுமக்கிறது. யார் யார் அவர் முன் குறித்தாரோ அத்தனை பேரையும் தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் அவர் ஏந்தி, உற்பத்தியானது முதல் அவர் தாங்கி, முதிர் வயது முதல் நம்மளை அவர் அப்படி செய்து வந்து தாங்கி ஏந்தி வந்து நரவயது மட்டும் அவர் நடத்துகிற தேவனாக இருக்கார். கடைசி வினாடி வரைக்கும், இந்த உலகத்தில் நம்ம வாழும் வினாடி வரைக்கும் அவர் நம்ம தப்பி வைக்கிற தேவனா இருக்கிறார். அதனால் எதை குறித்தும் சோர்ந்து போகாதீங்க. எல்லாவற்றையும் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்துருங்க. தேவன் எல்லாவற்றையும் பாதுகாப்பார், எல்லாவற்றிலும் விடுவிப்பார். எல்லா சூழ்நிலையிலும் மாறும், நிச்சயமாகவே மாறும். எதை குறித்தும் சோர்ந்து போகாதீங்க, ஒப்பு கொடுங்க. ஏசாயா நாற்பத்தாறாம் அதிகாரம் மூன்று நான்கை பிடித்துக் கொள்ளுங்க. இருதய பலகையில் எழுதி எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், தியானியுங்கள். எப்படி அவர் நம்மளை தாங்கினார் தாங்கினார் சுமந்தார், அவர் எப்படி வழி நடத்தினார், எப்படி தப்பிவித்தார். கடந்து வந்த பாதைகளை நினைத்து பாருங்கள். எவ்வளோ சூழ்நிலை நம்மளை மாற்றி இருக்கிறார், எப்படியோ ஆசீர்வதித்திருக்கிறார். நினைக்கிறதுக்கும் வேண்டிக்கிறதுக்கும் அதிகமாக வாழ்க்கையில் கிரியை செய்திருக்கிறார். இது எல்லாவற்றும் நன்றி செலுத்திக் கொண்டே இருந்தால் அது போதும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். பரிசுத்தத்தோடு வாழும், உண்மையாக வாழும், தேவனுக்கு முன்பாக நம்ம அவருடைய வெளிச்சத்தில் நடக்கும்போது கர்த்தர் எல்லா கோணலான வழிகளை செவையாக்க வல்லவராக இருக்கிறார். எதை குறித்தும் சோர்ந்து போகாதீங்க, எதை குறித்தும் சோர்ந்து போகாதீங்க. அவர் சமூகத்தில் ஒப்படைச்சிருங்க, அவர் பொற்பாதத்தில் எல்லாவற்றையும் ஒப்படைச்சிருங்க. தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை, அவரால் எல்லாம் கூடும். அவர் நிச்சயமாகவே வருகிற காலம் முழுவதும் கடைசி வரைக்கும் நம்ம அனைவரையும், அவர் முன்குறித்த அனைவரையும் இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். ஆமென். சர்வ வல்லமையுள்ள தேவனே, ஆமா ஆண்டவரே, எங்கள் தாயின் வயிற்றில் நாங்கள் தோன்றின முதல் எங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியான முதல் எங்களை ஆண்டவரே தாங்கின தேவன் ஆண்டவரே, என்னை ஏந்தி தாங்கி ஆண்டவரே எங்களை சுமந்து தப்புவித்து இம்மட்டும் எங்களை நடத்தின தேவன் ஆண்டவரே, இதோ என்னோடு சேர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு அன்பான சகோதர சகோதரி ஆண்டவர் உம்முடைய பொற்பாதத்தில் என்று நான் சமர்ப்பிக்கிறேன் ஆண்டவரே. அவங்க என்னென்ன சூழ்நிலை போய் கொண்டிருந்தாலும் நீர் அறிவீர் ஆண்டவரே. நீர் தப்புவிக்க வல்லவர் ஆண்டவரே. நீர் ஏந்துகிற தேவன், சுமக்கிற தேவன் ஆண்டவரே. அவர் சுமந்து ஆண்டவர் எல்லாவற்றும் இயேசுவின் நாமத்தில் விடுவிப்பீராக ராஜா. எல்லா நெருக்கமான சூழ்நிலைகள் எல்லாம் என்று ஆண்டவரை விடுவிப்பீராக இயேசுவின் நாமத்தினால். அந்த நெருக்கம் நீங்கள் நீங்குவதாக ராஜா. பிள்ளைகள் எல்லாம் ஆசீர்வதிப்பீராக ராஜா. குடும்பங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. எல்லா ஆண்டவரை குறைவானது எல்லாம் ஒழிந்து போகட்டும் ஆண்டவர். நிறைவானது அவங்க வாழ்க்கையில் வரட்டும் ஆண்டவர். வருங்காலம் ஆசீர்வதிப்பீராக ராஜா. எல்லா போராட்டங்கள் நீங்கட்டும், வேதனைகள் நீங்கட்டும், வியாதிகள் நீங்கட்டும், துக்கம் நீங்கட்டும், பாடுகள் நீங்கட்டும் ஆண்டவர். கவலைகள் நீங்கட்டும் ஆண்டவர். மன அமைதியை தருவீராக, மத சமாதானத்தை தருவீராக ராஜா. பரலோகத்தின் சமாதானம் ஒவ்வொரு குடும்பம் தங்குவதாக இயேசுவின் நாமத்தினால். இந்த குடும்பங்களுக்கு எதிராக உருவாயிருக்கும் சாத்தானுடைய சூழ்ச்சிகள், மனிதனுடைய சூழ்ச்சிகள், தந்திரங்கள், செயல்கள் எல்லாவற்றையும் நசனாக இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தை கொண்டு நாங்கள் கட்டு கடிந்து கொள்கிறோம் ஆண்டவர். ஆசீர்வதிப்பீராக ராஜா. ஒவ்வொருவரும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. பெரிய ஆசீர்வாதத்தை வருங்காலத்தில் காண்பார்களாக ராஜா. நீரே இவர்களை ஆண்டவரே அப்பா இனிமேலும் ஏந்தி இனிமேலும் நான் சுமப்பேன் ஆண்டவரே. நீ தப்புவியும் ஆண்டவரே, ஒவ்வொருவரும் தப்புவியும். அப்படி செய்ததுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அன்பான சகோதர சகோதரி, எதை குறித்தும் சோர்ந்து போகாதீங்க. இனிமேலும் நான் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். நிச்சயமாக ஏந்துகிற தேவன், சுமக்கிற தேவன், தப்புவிக்கிற தேவன். கலங்காதிருப்போமாக. ஆமென்.